உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது பல்விதமான தோஷங்கள் உண்டு. அது குலதெய்வ விஷயம் உண்டு, குலதெய்வ தோஷம் உண்டு, குலதெய்வ சாபம் உண்டு. உங்கள் குலசாமி அப்புறம் நீங்கள் வணங்காம பக்கத்தில் இருக்கிற வணங்குவாங்க. அப்போ நீங்கள் குலசாமி கிட்ட ரெகுலர் டச் இருக்கும்போது உங்கள் வரைக்கும் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே உங்களை ஏதோ ஒரு அறிகுறி மூலியமாக தெரியப்படுத்தக்கூடிய முழு.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில் இருக்கு.
அந்த வம்சத்துக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய முக்கியமான விஷயம்ன்றது உங்களுடைய குலசாமி எது, அதுக்கான வழிபாட்டு முறை எது அப்படின்றத ரொம்ப துல்லியமாக அடுத்த சந்ததிக்கு நீங்கள் கொண்டு போய் தெய்வமே குலசாமியே அப்படி சொல்லும்போது நீங்கள் தோண்டு போய் நிற்கிற இடத்துல உங்களை தூக்கி நிறுத்தக்கூடிய தெய்வம் யாருன்னா குலசாமி தான். சப்போஸ் அப்படி உங்களுக்கு நேரங்காலமே கெட்டு போச்சு, சரியில்லைன்னாலும் கூட ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான ஒரு பெரிய சப்போர்ட்டை குலசாமி கொண்டு வந்து நிறுத்திடும். உயிர் கண்டத்தையும் தள்ளி போடக்கூடிய தன்மை. அதனால் இந்த பெரும் தெய்வங்களை எப்பவுமே நீங்கள் இஷ்ட தெய்வம் வழிபடலாமே தவிர குலசாமி வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. உங்களுடைய மனசார உங்களுக்கு பிடிச்ச முருகன் பெருமானும் அம்மனும் your choice. ஆனால் ஆரம்ப புள்ளி. ஆனால் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நிறைய வழிமுறைகளை சித்தர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. எதையுமே நம்ம சித்தர்கள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலை. ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கிறாங்க. பௌர்ணமி புண்ணிய ஆத்மாக்கள் வரும். புண்ணிய ஆத்மா தான் உங்கள் குலசாமி. அப்போது பௌர்ணமி நாளில் போய் வணங்குறது சிறப்பு. ரெண்டாவது, வீட்டில் இப்போ குலசாமி வீட்டில் எங்கே இருக்கும் அப்படின்னா,
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
குலதெய்வம்னு சொல்லும் பொழுதே உள்ளுக்குள்ள மெய் சிலிர்க்குது. நிறைய பேருக்கு குலதெய்வத்தினுடைய அருளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தகவல்களை நீங்கள் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கீங்க. அதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குலதெய்வம் அந்த அளவுக்கு முக்கியம் தானா? குலதெய்வம் ஏன் நாம் வழிபட வேண்டும்?
இல்லை, இதுக்கு பொதுவாக நான் என்ன சொல்ல வரேன்னா, அது நன்றின்ற ஒரு வார்த்தை தேவையில்லை. இது நம்மளோட கடமை. நான் பல பதிவில் இதை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன்னா எனக்கு முன்னோர்கள் சொன்ன விஷயத்தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம். இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால், நீங்கள் உங்கள் சந்ததிக்கு சொத்து, அசையா சொத்துக்களை சேர்த்து வைப்பதை விட இந்த சொத்தை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு தான் வலியுறுத்துகிறோம். உங்கள் குலசாமி யாருன்னு உங்கள் வம்சத்துக்கு சொல்லிட்டு போங்க. அது ஒரு தெய்வத்தை அந்த வம்சத்தில் அந்த நபர் பிடிச்சிட்டாவே அவருக்கான எல்லா விஷயத்தையும், தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அனைத்து விஷயங்களுமே குலதெய்வம் தரும். அதனால் நீங்கள் உழைச்சி ரொம்ப ஒரு வீடு கட்டி தர்றது, ஒரு மாளிகை கட்டி தர்றது, ஒரு கார் வாங்கி தர்றது, இது அனைத்தையும் விட அந்த வம்சத்துக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய முக்கியமான விஷயம்ன்றது உங்களுடைய குலசாமி எது, அதுக்கான வழிபாட்டு முறை எது அப்படின்றத ரொம்ப துல்லியமாக அடுத்த சந்ததிக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும், கொடுக்கணும். இதுதான் மிகப்பெரிய கடமை. அப்போது இந்த கடமை நிறைய பேருக்கு தெரியுது, நிறைய பேர் தெரியல. சொல்லும்போது நம்ம இதை பிரதானமாக வலியுறுத்துறோம். ஏன் அப்படின்னு மனசுக்குள்ளே ஓடும்போது என்ன விஷயங்கள் வருது அப்படின்னா, சரி 1000 தெய்வங்களை வழிபடும் போதும் ஒரு சில இடர்பாடுகள் மனிதனுக்கு வருது. கிரக ரீதியாக கோச்சார கிரகங்கள் மாறும்போதும் மனிதனுக்கு இடர்பாடுகள் வருது, துன்பங்கள் வருது. அதுக்கு ஒரு வகையில் ஜாதகம் பார்க்கும்போது நம்ம கர்ம வினை காரணமாக இருக்கும், பித்ரு தோஷம் மற்ற தோஷங்கள் காரணமாக இருக்கும். அது ஒரு வகையில் உண்மையாகவும் உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி நம்ம அந்த துன்பத்தை தாங்கக்கூடிய பக்குவம், அதிலிருந்து மீளக்கூடிய ஒரு விஷயம், அதுக்கான தேடுதலுக்கான விடை, இதெல்லாம் நம்மளுக்கு யார் கொடுப்பா? ஒரு மாரல் சப்போர்ட்டாக யார் கொடுப்பான்னா குலதெய்வம் மட்டும்தான் கொடுக்கும். வேறு யார் தரத்துக்கு வாய்ப்பே இல்லை. தெய்வமே குலசாமியே அப்படி சொல்லும்போது நீங்கள் தோண்டு போய் நிற்கிற இடத்துல உங்களை தூக்கி நிறுத்தக்கூடிய தெய்வம் யாருன்னா குலசாமி தான். இது எனக்கு அனுபவம், என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலும் பல விஷயங்களை நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ விஷயத்தை பார்த்துருக்கேன். அதனால் அது ஏன் இது இவ்வளோ உணர்வுபூர்வமாக நான் ஒவ்வொரு இடத்துலையும் இதை பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, அந்த முன்னோர்கள் தான், நம்ம வேறு யாரும் கிடையாது. நம்ம குலசாமின்றது நம்மளோட முன்னோர்கள். இதில் வந்து நம்ம பெருசாக ரொம்ப ஆராய்ச்சியெல்லாம் பண்ண தேவையில்லை. நமது டிஎன்ஏ, நமது முன்னோர்கள் தான் ஒரு பீரியடில் அவங்க செஞ்ச புண்ணியத்தின் அடிப்படையில் புண்ணிய ஆன்மாக்களாக மாறுறாங்க. அந்த புண்ணிய ஆன்மாக்களை தான் அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரொமோஷன், ஆஃபீஸ் ப்ரொமோஷன் மாதிரி தான் தெய்வங்களும் ஒரு நிலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலையை கொடுக்கும். அப்போது குலசாமின்ற நிலையை ஒருத்தர் கொடுத்துரும். அதுக்கப்புறம் சித்தர், முனிவர், மகரிஷி, இப்படி ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது. அந்த நீங்கள் தெய்வத்தோட அணுகிற முறை, நீங்கள் செய்கிற செயல்முறை அடிப்படையில் தான் உங்கள் ப்ரொமோஷன் கடவுள் கொடுப்பார். அந்த நல்ல ஆன்மாவாக ப்ரொமோஷன் ஆகிறதுக்கான விஷயங்கள். இப்போ நீங்கள் கோயிலுக்கே போய் தெய்வம் கும்பிடும்போது அந்தந்த தெய்வத்தை சுற்றி என்ன இருக்கும்? அந்த இடத்துல புண்ணிய ஆத்மாக்கள் இருந்தால் கோயில், அங்கே புண்ணிய ஆத்மா தான் இருக்கும். நீங்கள் சிலை வடிவத்தில் சொல்கிற விஷயம் வேற. ஆனால் யார் இருப்பாங்கன்னா புண்ணியம் செய்த ஆத்மாக்கள் இருக்கும். அப்போது நீங்கள் சொல்ல சொல்ல அப்போ அந்த புண்ணிய ஆத்மாக்கள் தான் உங்களுடைய பிரார்த்தனையை ரிசீவ் பண்ணிக்கும். அப்போ நீங்கள் குலசாமி கிட்ட கொடுக்குற கோரிக்கை எங்கே வந்து ரிசீவ் ஆகும்னா இவங்ககிட்ட போய் தான் இறைவன்கிட்ட போகும். நம்ம அதை திரும்ப திரும்ப ஏன் வலியுறுத்துறோம்னா, உங்களுடைய கோரிக்கை வாழ்வியலில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் முதல் விஷயம் குலசாமி மட்டும்தான். அங்கிருந்து ஒரு விஷயத்தை தொடங்கும் போது உங்களுக்கு தோல்வி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. சப்போஸ் அப்படி உங்களுக்கு நேரங்காலமே கெட்டு போச்சு, சரியில்லைன்னாலும் கூட ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான ஒரு பெரிய சப்போர்ட்டை குலசாமி கொண்டு வந்து நிறுத்திடும். உயிர் கண்டத்தையும் தள்ளி போடக்கூடிய தன்மை குலசாமிக்கு உண்டு. ஏன்னா அவங்க புண்ணியத்தையும் உனக்கு கொடுத்து காப்பாற்றக்கூடிய வலிமை யாருக்கிட்ட உண்டுன்னா குலசாமிக்கு மட்டும்தான் உண்டு. நம்ம கர்ணநாதன் சொல்லுவோம், ஜாதகத்தை சொல்லுவோம் இல்லையா? ஒரு வகையில் நம்ம கர்ணநாதன் குலசாமி தான். அப்படி தான் கன்வெர்ட் ஆகி வரும். நீங்கள் குலசாமி வந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் அடிப்படையாக தெரிஞ்சுக்கலாம், இவங்களும் அந்த லிஸ்ட்டில் வருவாங்க. ஆனால் திரும்ப திரும்ப ஒரு தெய்வத்தை இருக்க பிடிங்க, அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வ வழிபாடை எத்தனை தெய்வத்தானே வழிபடுங்க, தப்பு கிடையாது. அது உங்களுடைய விருப்பம். உங்களுடைய மனசார உங்களுக்கு பிடிச்ச முருகன் பெருமானும் அம்மனும் your choice. ஆனால் ஆரம்ப புள்ளி குலசாமியாக இருக்க வேண்டும். அதிலிருந்து தொடங்கி மற்ற விஷயத்தை பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அது 500% 1000% உண்மை, நேசர உண்மை. நம்ம முன்னோர்கள் அனுபவித்த விஷயத்தை நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த விஷயத்தை எல்லாரும் அனுபவிக்கணும் தான் நம்முடைய ஒரே ஆசை.
சுவாமிகளிடம் வந்து நிறைய கேள்விகள் இருக்கு. குலதெய்வத்தை எப்படிலாம் வழிபடணும், அதற்கு முன்ன ஒரு குழப்பம் இருக்கு. குலதெய்வம் எதுன்னு தெரியாம நிறைய பேர் மறைக்கப்பட்டிருக்காங்க, மறந்தும் போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் வந்து இஷ்ட தெய்வத்தை தான் குலதெய்வம் நினைச்சு இவ்வளோ நாள் வணங்கி எனக்கு எந்த பலனும் கிடைக்கல அப்படின்னும் பொழுதுதான் அவங்களுடைய குலதெய்வம் வேற, சொந்தக்காரங்கள்லாம் அதை மறைச்சிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்தது. இப்போ குலதெய்வத்தை எப்படி வந்து அவங்க தெரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது?
இல்லை, இப்போ நிறைய பேர் வீட்டில் இந்த குழப்பம் இருக்குது. பெரும் தெய்வங்களே குலசாமி வழிபடுறாங்க. நான் இதையும் ஆய்வு பண்ணி போய் பார்த்தேன். பெரும் தெய்வங்கள் குலசாமி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவங்க தெய்வங்களே பெரும் தெய்வங்கள். இப்போ உதாரணமாக சொன்னால் சிவபெருமானும் பெருமாளும் நேரடியாக வர முடியாது. ஆனால் பெருமாள் அம்சத்தில் வந்து வருவாங்க, சிவன் அம்சத்தில் வருவாங்க. அந்த அம்சம் தான் வருமே தவிர நேரடியாக சிவபெருமான் வந்து குலசாமி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மும்மூர்த்திகள் எல்லாமே பெரும் தெய்வங்கள். ஒரு குலத்துக்காக மட்டுமே அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ப்ராக்டிக்கலாகவே இருக்காது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் அவங்களுடைய அம்சங்கள் வரும். இப்போது பெருமாள் வம்சத்தில் வரும்போது விஷ்ணு, மகாலட்சுமி, ராஜராஜேஸ்வரி, இந்த மாதிரி நிறைய அம்சங்கள் இருக்குது. மகாலட்சுமி தாயார் நிறைய பேருக்கு உண்டு. இவங்கெல்லாம் சைவ லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. அசைவம் அப்படின்னா சிவனுடைய வம்சத்தில் ஒரு உத்தர வம்சத்தில் வர எல்லாமே ஐயனார், கருப்புசாமி, ஒண்டிமுனி, இது எல்லாமே அசைவ லிஸ்ட்டில் வந்துடும். முருகப்பெருமானும் வருவார் ஒரு கட்டத்தில். முருகப்பெருமான் ஹெட் ஆஃப் the department குலசாமி விஷயத்தில் அவரும் வருவார். அவருடைய தளபதியான வீரபத்திரர் அங்கே வருவார், அவர் அசைவம். இப்படி இந்த விஷயங்கள் உண்டு. அதனால் இந்த பெரும் தெய்வங்களை எப்பவுமே நீங்கள் இஷ்ட தெய்வம் வழிபடலாமே தவிர குலசாமி வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நிறைய வழிமுறைகளை சித்தர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. எதையுமே நம்ம சித்தர்கள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலை. ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கிறாங்க. கர்மாவை முழுமையாக போக்க முடியாது. யாராலையும் எவராலையும் எந்த சூழ்நிலையும் கர்மாவை முழுமையாக போக்க முடியாது. அந்த தாக்கத்திலேருந்து குறைக்க முடியுமானா முடியும். தாக்கத்திலேருந்து தப்பிக்கிச்சுக்கு எப்படின்னா, இப்போ மழை வருதுன்னா ஒரு குடை போல தான் உங்களுடைய பரிகார முறைகள். ஒரு ஃபஸ்ட் எய்டு, அவ்வளோதான். நீங்கள் ஃபஸ்ட் எய்டை நம்பியே உட்காந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அது மாதிரி தான் உங்களுக்கு ஃபஸ்ட் எய்டு முதல் சாமின்றதே குலசாமி. இதை கெட்டியமாக பிடிங்க, உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கை கொடுக்கும். அப்படின்னா உங்கள் ஜாதக அடிப்படையில், அது குறிப்பாக ஆண் ஜாதகத்தின் அடிப்படையில் உங்கள் குலசாமியாரும் தெரிஞ்சிக்க முடியும். அமானுஷ சக்தி தெய்வ வழிபாட்டு மூலியமாக தெரிஞ்சிக்க முடியும். பிரசன்னத்தின் மூலியமாக தெரிஞ்சிக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் நான் இப்போ கூட இந்த மாதம் முகாம் போட்டிருக்கேன். 12, 13ஆம் தேதி திருவண்ணாமலையில் குலசாமியை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க, இலவசமாக பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு 2 நாள் கேம்ப் போட்டிருக்கேன். ஏற்கனவே முன்னாடி நிறைய போட்டிருக்கேன். இந்த விட இந்த அக்டோபர் மாதம் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு எதை கொடுத்தா நல்லா இருக்குன்னு ஒவ்வொரு முறை ஆய்வு பண்ணும்போது குலசாமி முதல்ல கொடுத்துருவோம், மீதி அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு என்னுடைய ஆத்ம திருப்திக்காகவே அவ்வப்போது அவ்வப்போது நான் முகாம் எடுத்துறேன். அப்போ இந்த மாதிரி சமயத்தில் என்னென்னா, கண்டிப்பாக பிரசனத்தில் கிடைக்குமானா கிடைக்கும், ஜாதகத்து மூலியமாக கிடைக்கும்னா கிடைக்கும். நிறைய ஊரில் குறி பார்ப்பாங்க, கிடைக்குமானா கிடைக்கும். எப்படி இது கிடைக்கும் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வரும், எப்படி இது கரெக்டாக கிடைக்குதுன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம சயின்ஸில் நிறைய விஷயம் படிச்சிருப்போம். நீ எதை தேடிக்கொண்டு இருக்கிறாயோ அது ஒன்று தேடிக்கொண்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, பொதுவான விதி. நீங்கள் உண்மையிலே உளமாற எனக்கு குலசாமி தெரியல, நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆர்வமாக அந்த இறை பிரார்த்தனையோட நிற்கிறீங்களோ, எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வழி காமிச்சிடுவார். யார் மூலியமோ எக்ஸ்ஆர்வை அந்த தெருவில் திடீர்னு ஒருத்தன் போயின்னு இருப்பான், அவனு சொல்லுவான், இல்லை பாட்டி யாராவது சொல்லும், இல்லை குறிப்பாரம் சொல்லுவாங்க, இல்லை ஜோசியர் யாராவது சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று உங்களுக்கு ஒரு இண்டிகேஷனை கனவு மூலியமானவோ அமானுஷ மூலியமாக கொடுத்துரும். கண்டிப்பாக அந்த குலசாமியுடைய விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஒன்றும் அசைவமாக இருந்தால் அசைவம், சைவமாக இருந்தால் சைவம். இது நம்ம திரும்பவும் சொல்கிறது என்னன்னா, அந்த முறைகளை மாற்றாதீர்கள். இது அசைவ சாமியாக இருந்தால் நீங்கள் இப்போ நீங்கள் டயட் இருக்கீங்க, ஓகே, எனக்கு நான் அசைவம் சாப்பிட மாட்டேது உங்களோட சுய விருப்பம், தப்பு இல்லை. ஆனால் அங்கே போகும்போது அந்த முறை என்னவோ அதை மட்டும் தான் செயல்படுத்தணும். அங்கே எந்த மாற்றமே இருக்கும் சார், மாற்றம் செய்யறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. உங்கள் டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட விஷயம் எது அங்கே என்ன முறையோ அதை பண்ணணும். முதல்ல தெரிஞ்சுக்காங்க. 6 மாதத்துக்கு ஒரு முறையோ 3 மாதத்துக்கு ஒரு முறையோ குடும்பத்தோடு போங்க. இப்போ நம்மளுக்கு பெரிய கிஃப்ட் நிறைய பேருக்கு குலசாமி அவங்க ஊர்லேயே இருக்கும், அவ்வளோ நல்ல விஷயம். ஆனால் அடிக்கடிக்கு போங்க, டச் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்கள் சொந்த பந்தம். அவங்கள எப்படி வழிபடுறதுன்னா எனக்கு தெரிஞ்சு சித்தர்களை சொன்ன எளிமையாக சொல்லிடுறேன் இந்த விஷயத்தை. இது நிறைய, ஏன்னா இந்த குலசாமியில் ஒவ்வொரு அந்தந்த ரீஜனில் ஒரு சில மாதிரி வழிபடுவாங்க. ஒரு இடத்துல செடியை வச்சு வழிபடுவாங்க, ஒரு இடத்துல செங்கல் வச்சு வழிபடுவாங்க, ஒவ்வொரு இடத்துல பாதாளத்தில் போய் நின்று வழிபடுவாங்க. பகல் நேரத்தை தான் இரவு நேரத்தில் வழிபடுற கோயிலும் உண்டு. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் கேரண்டி இந்த குலசாமியில் உண்டு. பொதுவான விதி சித்தர்களை சொன்ன விதி, குலசாமியுடைய அருள் நீங்கள் பரிபூர்ணமாக பண்ணணும்னா பௌர்ணமி நாளில் போய் வணங்கணும். முக்கியமான விஷயம், பௌர்ணமி நாளுக்கு அந்த புண்ணிய ஆத்மாக்கள் அதிகமாக போடுற விஷயம் உண்டு. ஏன்னா பித்திருக்கள் வந்து போகிற நாள்ன்றது அமாவாசை. பௌர்ணமி புண்ணிய ஆத்மாக்கள் வரும். புண்ணிய ஆத்மா தான் உங்கள் குலசாமி. அப்போது பௌர்ணமி நாளில் போய் வணங்குறது சிறப்பு. ரெண்டாவது, வீட்டில் இப்போ குலசாமி வீட்டில் எங்கே இருக்கும் அப்படின்னா ரெண்டு இடத்துல தான் குலசாமி இருக்கும். வீட்டுக்குள்ளனா வீட்டுக்கு உள்ள குலசாமி இருக்காது. என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க வீட்டில் யாராவது இந்த முன்னோர்கள், அதாவது கன்னி கழியாத நபர்கள் இறந்திருந்தால் அந்த கன்னி தெய்வத்தையே குலசாமியை கன்வெர்ட் பண்ணி வீட்டில் வச்சு வணங்குற தன்மை உண்டு, நிறைய குடும்பத்தில் உண்டு. ஆனாலும் குலசாமி உங்கள் வீட்டில் எங்கே இருக்குன்னா நிலைய வாசப்படியில் தான் இருப்பாங்க ஒன்று. அதுக்கப்புறம் வீட்டுக்கு பின்புறம் வெட்ட வெளி இருந்துச்சுன்னா அங்கே இருப்பாங்க. இந்த ரெண்டு இடம்தான் குலசாமி தங்கக்கூடிய இடம். ஆனால் தான் முன்னோர்கள் வாசலை கோலம் போட்டு எல்லாத்தையும் பண்ணி மெழுகி வச்சு உங்களுக்கு திருநூறு குங்குமம் எல்லாமே வச்சு அந்த நிலை வாசப்படியை ரொம்ப கவனமாக பாதுகாப்பாங்க. அந்த இடத்துல செருப்போ அசுத்தமான விஷயங்கள் கூட நினைப்பாங்க. ஒன்று, அங்கே கூட வாஸ்து பகவானும் இருக்கார்.
நிலைவாசப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ பெரிய பில்டிங்காக இருந்தாலும், அது 500 மாடியாக இருந்தாலும், அதுக்கு முதல் வைக்கிற நிலைவாசப்படி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போது அதே மாதிரி தான் ஒரு பில்டிங்க்கு எது நிலைவாசல் முக்கியமோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு முதல் விஷயமே குலசாமி தான். ஆனால் இதை நீங்கள் செம்மைப்படுத்திட்டீங்கன்னா அந்த பில்டிங்கே ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே தான் இங்கேயும் நீங்கள் குலசாமியை ஸ்ட்ராங்காக பிடிச்சிங்கன்னா உங்கள் வம்சமே நல்லா இருக்க போகுது. ஆனால் அந்த இடத்துல மட்டும்தான் நிலைவாசப்படியில் தான் குலசாமி இருக்கும், வாசம் செய்யும்.
இப்போ குலதெய்வம் எங்களுக்கு தெரியும், குலதெய்வம் எங்களோடு தான் இருக்காங்கன்றதை நாங்கள் நம்புகிறோம். ஆனாலும் குலதெய்வம் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறார், அவருடைய அருள் இங்கே இருக்குது அப்படின்றத நாங்கள் எப்படி உணர முடியும்? இல்லை குலதெய்வத்தினுடைய அருளே எங்களுக்கு இல்லை, ஏதோ ஒரு கோவத்தில் இருக்காரு அப்படின்றத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
நிச்சயமாக தெரிஞ்சிக்க முடியும். உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது பல்விதமான தோஷங்கள் உண்டு. அது குலதெய்வ விஷயம் உண்டு, குலதெய்வ தோஷம் உண்டு, குலதெய்வ சாபம் உண்டு, பெண் சாபம் உண்டு, இந்த பல வகையில் உண்டு. கடுமையான நெருக்கடி அந்த குடும்பத்துக்கு வரும்போது அவசியம் நீங்கள் எப்படி நம்ம இப்போ டாக்டரை இப்போ வாங்குமோ அந்த மாதிரி ஒரு ஜோதிடரை போய் சந்திப்பது நல்லது. நம்மளுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த சமயத்தில் எந்த கேள்வியும் முன் வைக்கணும். என்னென்ன ஐயா எங்களுக்கு குலசாமி பிளஸிங் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டிப்பாக அது ஒரு கேள்வியை அவசியம் எல்லாரும் கேளுங்க. ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய நபராக இருந்தாலும் கூட நீங்கள் தான் கேள்வி கேட்கணும். முதல் கேள்வி இந்த கேள்வியே வைங்க. ஒரு ஜாதகம் பார்க்க போகிறீங்க, ஐயா எல்லாத்தையும் விட்டுருங்க ஐயா. எல்லாருமே பொதுவாக என்ன கேட்பாங்கன்னா, ஐயா எங்கள் பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குதா, பாக்கியஸ்தானம் நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்பது வழக்கம். அதை தான் இந்த கேள்வி கேளுங்க. ஐயா எனக்கு குலசாமி பிளஸ்ஸிங் இருக்கா இல்லைன்னா என்ன பண்ணணும்னு கேளுங்க. அப்போ அதை தெரிஞ்சுக்கலாம். ஒன்று எங்களுக்கு அது மாதிரி எங்களுக்கு ஜாதகமே இல்லை, எதுவுமே இல்லைன்னாலும் நான் சொன்ன மாதிரி பௌர்ணமி வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. நிலைய வாசப்படியில் வழக்கமாக விளக்கு ஏற்றுங்க. உங்களுக்கு நன்மையான விஷயம் நடந்தாலும் சரி, துன்பமான விஷயம் நடந்தாலும் சரி, அந்த ரெகுலர் டச்சில் இருங்க. யார்கிட்ட? குலசாமி கிட்ட கம்யூனிகேஷன் இருங்க.
ஏதாவது அறிகுறி தெரியுங்களா ஐயா?
நிச்சயமாக தெரியும். நீங்கள் வணங்க வணங்க உங்களுக்கு கனவு மூலியமாக வெளிப்படுத்துவாங்க.
கனவின் மூலமாக.
அது அவங்களுடைய சொந்த அனுபவம். இது வந்து இப்படி தான் அவங்க வருவாங்க, இப்படி தான் போவாங்கன்னு யாராலும் அறுதியிட்டு கூற முடியாது. ஏன்னா கண்டிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக வருவாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரக்கூடிய கனவு எல்லாமே இயல்பாகவே பலிக்கக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி இப்போல்லாம் இல்லை, இப்போல்லாம் அந்த குடுகுடுப்பாரெலாம் வர்றதில்லை. இப்போது நிறைய பேர் அதை நம்புறதில்லை.
ஆமா.
ஆனால் அதெல்லாம் அப்படி கிடையாது. அதெல்லாம் உண்மையான விஷயங்கள். அமானுஷ்ய விஷயங்களை அந்த சமயத்தில் அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வந்து சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக 100% நடக்கும். அவங்க இவங்க நினச்சினுக்கிறாங்க அதை வயிற்று பிழப்புக்காக வந்து பண்ணுறாங்கன்னு. அது ஒரு வகையில் இருந்தாலும் அவங்க குல வழக்கமே அப்படி தான். அவங்க அப்படி தான் சொல்லன்றதாக தான் விதிக்கப்பட்டு அவங்க செய்கிறாங்க. அவங்ககிட்டலாம் ரொம்ப துல்லியமாக இருக்கும். பலன் மாறவே மாறாது. நீங்கள் என்ன சுற்றினாலும் பலன் மாறாது. நிறைய பெரும்பான்மை நான் பார்த்துருக்கேன், நிறைய வீட்டில் விசாரிச்சிருக்கேன். மிகப்பெரிய செல்வந்தரமான குடும்பங்கள்லாம் அந்த தெருவில் எப்போது புடுபுடுக்கார வருவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு நிற்குது, எப்போ நடக்கும் மேரேஜ், என்ன நடக்கும், அடுத்த கட்டமாக வீட்டில் ஒரு சிக்கல் இருக்குது, அப்போ தீர்வு யார் சொல்லுவான்னா அவங்க நினைக்கும் போது இவங்க நீ வருவானா வரமாட்டானா அப்படின்னு காத்து நிற்பாங்க. அவன் வாயால் ஏதாவது ஒரு வார்த்தை வருமானு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. அந்த வார்த்தை ஜக்கம்மா சொல்கிற வார்த்தை மாறாது, அது நடக்கும். இந்த மாதிரி அமானுஷ்ய விஷயங்கள் மூலிமா உங்களுக்கான விஷயத்தை கொடுத்துருவாங்க குலசாமி. உண்மையிலே அந்த அருள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு சில வாசனை திரவங்களுடைய விஷயங்கள் வரும். அதை தான் பலமுறை சொல்கிறோம், குலசாமி படத்தை வீட்டில் வைங்கன்ற. மற்ற சாமி படம் இருக்குதோ இல்லையோ, உங்கள் குலசாமி படத்தை வீட்டில் வைக்கணும்.
அதுதாங்க ஐயா சந்தேகம் எங்களுக்கு. குலதெய்வ படத்தை வந்து வச்சு வணங்குனா ஏதாவது கோவப்பட்டுருவாங்களா, இல்ல விளக்கேத்தி தான் வணங்கணும்?
500%, 1000% வச்சு உங்கள் குலசாமி. அப்புறம் நீங்கள் வணங்காம பக்கத்தில் இருக்கிற வணங்குவாங்க. நீங்கள் லாஜிக்காக புரியுங்க. மற்றவங்களை பற்றி யாருமே நம்பாதீங்க. உங்கள் பொருள், உங்கள் சொந்தம். இப்போ நம்ம சொந்தக்காரட்டே ஒரு சண்டை போட்டோட நாளைக்கு ஒன்றாயிடுவோம். சரி, இப்போ 1000 நம்ம சொந்தம், சரி ஓகே அப்படி. அதே தான் குலசாமியும். உங்கள் தெய்வத்தை நீங்கள் தான் ஆராதனை பண்ணணும், நீங்கள் தான் எல்லாமே பண்ணணும். வேறு யார் பண்ணுவா? அது உக்கிரமான தெய்வமோ எந்த தெய்வமோ அந்த தெய்வமோ பார்க்காதீங்க. அது மற்றவங்களுக்கும் உங்களுக்கு அந்த விஷயத்துக்கு சம்மந்தமே கிடையாது.
கிடையாது.
அது உங்கள் சாமி. முதல் படம் அந்த படம் தான் இருக்கணும். இப்போது இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால், நீங்கள் ஒரு வீட்டில் போய் பாருங்கள், ஒரு சில வீட்டில் ஒரு 6 சாமி போட்டால் மட்டும்தான் ஒரு காலத்தில் உண்டு.
ஆமா,
நீங்கள் போட்டோ கடையில் போய் புதுசாக வீடு கொடுத்தனா வந்துட்டோம்னா போட்டோ வாங்கினோம்னா ஒரு பிள்ளையார் இருப்பார், ஒரு முருகப்பெருமான் இருப்பார், மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க, சரஸ்வதி இருப்பாங்க.
சரஸ்வதி
இதை தாண்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்ல.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் முழுக்க வச்சுக்கிறாங்க படத்தை. அதுவே மிகப்பெரிய தவறு. நான் பல பதிவு பண்ணிக்கிறேன். ஐயா, அந்த மாதிரிலாம் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் ஒரு படத்தை வைக்க மாட்டாதீங்க ஐயா. உடனே தெய்வம் வந்து உட்காந்துருமா, அருள் கொடுத்துருமா? அதுக்கு இதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த விஷயம் வேறு. உன் மன திருப்திக்காக பிரம்மாண்டமாக வச்சிடுற. ஆனால் அதே மாதிரி சிலை வழிபாடும் நீங்கள் வந்து வச்சுட்டீங்கன்னா அது ஆகாம விதிப்படி அவன் கோயிலில் பண்ணுவாங்க. நீங்கள் வீட்டை இப்படி பண்ண முடியுமா? அதுதான் கோயிலை வச்சு வச்சுக்கிறான். அக வழிபாடு செய்யுங்க ஐயா, போதும். அந்த இறைவன் மனசாக நினச்சிங்க. அதனால் உங்கள் குலசாமி படம் உங்கள் வீட்டில் அவசியம் இருக்கணும். ஒரு கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடி அங்கே அவசியம் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வ படம் எது வேணால் வச்சுக்கங்க. ஆனால் முதல் படமாக குலசாமி படம் இருக்கட்டும். நீங்கள் 1 to 1 டச்சில் இருங்க. எப்பவுமே நீங்கள் உங்கள் முன்னோரோட டச்சில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை உணர்த்திடுவாங்க. நம்ம திரும்ப ஏன் சொல்கிறேன்னா உணர்த்திடுவாங்க. அந்த உணர்த்துறது உங்களுக்கு ஆள் கிடையாது இல்லை. உங்களுக்கு வரக்கூடிய துன்பமான விஷயத்தை உங்களுக்கு யாரும் சொல்லுவா? ஒன்று ஜாதகம் மூலியமா எல்லாருமே எல்லா டைம்லையும் ஜாதகம் போய் பார்த்ததுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது யார் வந்து உங்களுக்கு சொல்ல முடியும்? குலசாமி மட்டும்தான் ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும். ஐயா அப்படி வரப்போகுது, அப்படி வரப்போகுது, இப்படி. இப்போ நம்ம கூட சொல்லுவோம், நாய் ஊழ எடுதுன்னா நீங்கள் 1000% நாய் ஊழ எடுத்து தெருவில் அடிச்சுன்னா ஒரு இறப்புன்னு நடக்கும். சாமி ஒரு 7 நாள் நடக்கும், கண்டிப்பாக நடந்தே தீரும். இதை அனுபவத்தில் பார்க்கலாம். 7 days தான் டைம். நாய் கண்டினியூவாக ஊழ அடிச்சு ஒரு தெருவுலன்னா அந்த தெருவில் ஒரு இறப்பு நடக்க போகுதுன்னா அது முன்கூட்டியே தெரியும். அது இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணும், ஒரு ஜீவன் போக போகுது பார்த்துங்க இறைவா, நம்ம இப்போ அது ஊழ எடுதுன்னு. ஊழ இல்லையா, அது கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுது, அது நல்லபடியாக அந்த ஜீவனை கொண்டு போய் சேருங்க ஐயா, நான் தான் இந்த பிறவியில் இப்படி பிறந்துட்டேன், அந்த ஜீவனை நல்லபடியாக கொண்டு போய் சேருங்கன்னு சொல்லிட்டு அது டெய்லி ஊழையிடும். இந்த விஷயத்தில் யார் கொடுப்பான்? குலசாமி தான் கொடுக்கும். அப்போ நீ குலசாமி கிட்ட ரெகுலர் டச் இருக்கும்போது உங்கள் வரக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையுமே உங்களை ஏதோ ஒரு அறிகுறி மூலியமாக தெரியப்படுத்த முழு வேலையும் அவங்க வேற எந்த வேலையும் கிடையாது. நம்ம திரும்ப எந்த வேலையுமே கிடையாது அவங்களுக்கு. இந்த ஒரு வேலை மட்டும்தான் அவங்களுக்கு.
இப்போ நீங்க சொல்வது போலவே படம் வைத்து வழிபடுறதை எப்படி விரும்புறாங்களோ அதே மாதிரி மண் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு விரும்புறாங்க.
எல்லாருக்கும் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன். வெளிநாட்டில் இருக்கிற அன்பர்கள், ஊருக்கு போக போறியா, ஒரு பிடி மண் எடுத்துன்னு போ. அது 10 வருஷம் 100 வருஷம் ஆனாலும் மண்ணு தன்மை மாறாது. அந்த சக்தி உங்க கூட தான் இருக்க போகுது. உள்ளூர் இருக்கிறியா, இப்போ மதுரையில் வேலை செஞ்சு சென்னைக்கு வேலைக்கு வந்துட்டியா, கிளம்பும்போது ஒரு பிடி மண்ணை கூட எடுத்துன்னு வா. உன் பேக்கில் வச்சுக்கோ, உன் வீட்டில் வச்சுக்கோ, வாசப்படியில் மாட்டு, எப்பயுமே கூட டைம் எனி டைம் கூட வச்சுக்கோ. அந்த சக்தி, அந்த பிரபஞ்ச ஆற்றல் உங்கள் குலசாமியாட்டும் கூடவே நிற்கும். ஐயா, உன்னை நான் கூட வச்சுன்னு விருப்பப்படுறேன். நம்ம தூரம் நெடுந்தூரம் பயணம் போக போகிறேன், உங்களுக்கு தெரியும்.
எங்க இருந்து எடுக்கணுங்க ஐயா?
குலசாமி மண்ணிலேருந்து எடுக்கணும், அந்த கோயிலேருந்து எடுக்கணும். அந்த எல்லை, குலசாமிக்குன்னு ஒரு எல்லை இருக்கும், உங்கள் எல்லை.
இல்ல, ஆமா.
ஒரு பிடி மண் அவங்ககிட்ட சொல்லிட்டு ஒரு மஞ்சள் துணியில் போட்டு முடிச்சுட்டு எடுத்து தாராளமாக அது 10 சுண்டாடு மணிக்கு அங்கங்கே ஒன்று கட்டி வைங்க. அது பெரிய பாதுகாப்பு கவசம். அந்த சக்திகள் பிரபஞ்ச சக்தி அதிகம். அதுக்கு எந்த துன்பமான விஷயமா இருந்தாலும் காட்டி கொடுத்துரும். அது ஒரு மாதிரி இண்டிகேஷன் கொடுக்கும். அது அந்த வீட்டில் வாழ்கிறவங்களுக்கு தான் அந்த விஷயங்கள் தெரியும், பெரியவங்களுக்கு தெரியும். ஒரு சில விஷயம் நடக்கும்போது தெரியும். அந்த மாதிரி தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் உங்கள் குலசாமி மண் எடுத்து வீட்டில் பயன்படுத்து. அது உங்கள் குலசாமி மண் எல்லா இடத்துலையும் வைங்க. பூஜை ரூமில் வைங்க, சமையல் கட்டில் கொஞ்சம் தொங்க வைங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அதிகமான நீங்கள் யூஸ் பண்ணுற இடம் இருக்குதோ அங்கெல்லாம் பண்ணுங்க, அது நல்லது.
எத்தனை நாட்கள் வேணாலும் வச்சுக்கலாம், கால அளவே கிடையாது, வச்சுக்கலாம், கிடையாது.
அதுக்கு மண்ணுக்கு எதுமா 4 100 வருஷம் 200 வருஷம் கூட வச்சுக்கலாம். அது என்ன கெட்டு போகிற பொருள் கிடையாது. அதனால் வெளிநாட்டு போகிற எல்லா அன்பர்களுமே ஒரு பிடி மண்ணை தாராளம் தயவு செஞ்சு எடுத்துன்னு போங்க. என்னைக்கு இருந்தாலும் எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு கைவிடாது. ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடும் உங்களுக்கு. என் குலசாமி என் கூட இருக்கின்ற ஒரு ஃபீல் வந்துட்டாவே அதுக்கப்புறம் நீங்களே இயல்பாக சைக்காலஜிக்காக ஒன்றா உங்களுக்கு மனசு, சரி தெய்வம் நம்ம கூட இருக்குது, சரி பார்த்துக்குவோம் ஃபேஸ் பண்ணுறோன்ற சைக்காலஜிக்காக உங்களுக்கு ஒரு மனோதைரியம் ஏற்பட்டுரும்.
கவசம் மாதிரி.
அந்த தைரியத்தை யார் கொடுப்பான்னா குலசாமி கொடுக்கும். நான் இருக்கு, நான் பார்த்துக்கலாம் போ, நீ எல்லை தாண்டி போய் ஆன சொந்த உன் விதி, பட் கூட நான் இருக்கிறேன் போ அப்படின்னு. அதான் நான் வெளிநாட்டில் அன்பர்கள் சொல்கிறேன். முன்ன டெக்னாலஜி இல்லை, இப்போ டெக்னாலஜி இருக்குது. ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு போங்க. உங்கள் குலசாமி இதை மரமோ செடியோ குச்சியோ அது எதுனாகட்டும், அதை வேறு மாதிரி பார்க்கக்கூடாது, தெய்வமாக தான் பார்க்கணும். அது ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க, ஃப்ரேம் போட்டு உங்கள் பூஜை ரூமில், நீங்கள் எந்த சின்ன ரூமில் இருந்தாலும் சரி பெரிய ரூம் உங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கங்க. தொடர்ந்து வணங்கின்னு வாங்க. மொபைலில் டிஸ்பிளேல வச்சுக்கங்க. எங்கெங்கெல்லாம் நீங்கள் குலசாமியை பயன்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் பயன்படுத்துங்க. ஒரு காலத்தில் நீங்கள் இந்த காலத்தில் தான் அசைவ உணவுகள்லாம் அதிகமாகிடுச்சு. ஒரு வீட்டில் ஒரு காலத்தில் பாண்டியன் ஹோட்டலும் மதுரை வீரன் ஹோட்டலில் தான் ரொம்ப ஃபேமஸ். அசைவம்னா ஊருக்கு ஒரு கடை தான் இருக்கும். அதில் போர்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சாமி தெரியுமா இருக்கும், அவங்க குலசாமி படம் தான் இருக்கும், வேறு தெய்வம் படம்லாம் இருக்காது. அவங்க 1000 தெய்வம் கும்பிட்டாலும் அவங்க ஊரில் எந்த ஊரில் வந்து கடை தந்தாலும் முதல்ல அவங்க குலசாமி போட்டோ வச்சு தான் பேரே வேறு மதுரை வீரன் ஹோட்டலு அப்படின்னு தான் இருக்கும், கருப்புசாமி ஹோட்டலு அப்படின்னு இருக்கும். என்ன விஷயம்னா குலசாமி மட்டும்தானே அவங்களுக்கு பிரதான தெய்வம்னு அவங்களுக்கு தெரியும், உணர்ந்தாங்க, வளர்ந்தாங்க, அதை எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணான். அதனால தான் அந்த முன்னேறிகள் எல்லாருமே பேரை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. கருப்பு சாமியா கருப்பு சாமியா கடைசி வரைக்கும் அந்த பேர் தான் வச்சுருப்பான், மாற்றலாம் மாட்டான். அவனுக்கு தெரியும் என் கருப்பு சாமியை கூட இருக்கு, ஏன் அது என்ன பண்ணாது. மாயாண்டியா மாயாண்டி தான், என் பேர் மாயாண்டி தான், நான் அப்படி தான் வச்சுருப்பேன். ஒரு பகுதியிலலாம் போனீங்கன்னா ஒட்டு மொத்தமாக அவங்களுக்கு பேரே குலசாமி பேர் தான் இருக்கும். எந்த சூழ்நிலையும் மாற்ற மாட்டாங்க. ஏன்னா அந்த குடும்ப வம்ச விருத்திக்கு அது எவ்வளோ உதவி இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். நம்மளுக்கு ஒன்றும் அந்த பேர் ஒன்றா என்னடா மாயாண்டி வச்சுருக்கிறான், கந்தசாமி வச்சுருக்கிறான், முன்சாமி வச்சுருக்கிறான் சொல்லி நம்ம நினைப்போம். அது இல்லை அர்த்தம். அவனை வம்சாவழியே காக்கக்கூடிய தெய்வம் அவன் குலசாமி அவனுக்கு தெரியும். அதனால் அவன் எந்த ஒரு தூரத்தில் வந்து வேலை செஞ்சாலும் அந்த பெயரை மாற்றாமல் வேலை செய்வான். அப்போ அவனை காப்பாத்துச்சு. இன்றைக்கி நம்ம வாழ்வியலில் நமக்கு தேவைக்காக ஒரு சில விஷயத்தை மாற்றிக்கிறோம்.
ஐயா, அதே போல வீட்டில் பெண்மணிகள் இந்த செம்பு நீர் வைத்து குலதெய்வத்தை வணங்கணும்னு நினைப்பாங்க. அந்த வழிமுறையை பத்தி கொஞ்சம்.
இல்லை, அது வழக்கமாக பௌர்ணமியில் செய்யக்கூடிய விஷயம். அது எல்லா தெய்வத்துக்கும் செய்யலாம், அவனுக்கு குலசாமிக்கு செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு வெளிச்சத்தில் ஒரு செம்பு பாத்திரத்தை தண்ணி வச்சிடணும்.
அது மொட்டை மாடி இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. அந்த நிலவு ஃபுல்லாக அது மேலே படணும். ஒரு கர்ச்சீப்பை போட்டு மூடி வச்சுருங்க, தூசு படாமல் இருக்கிறதுக்கு. காலையில் என்ன பண்ணுங்கள், அதை எடுத்து ஃபில்டர் பண்ணி பூஜை ரூமில் வச்சு வணங்க ஆரம்பிங்க. அதில் என்ன பண்ணணும்னா, உங்கள் குலசாமி நினச்சி நினச்சி உங்கள் வீட்டில் கிணறு இருந்துச்சுன்னா இதில் ஒரு பாட்டு தண்ணி அந்த கிணத்துல கலந்துருங்க. ஏதாவது பியூரிஃபைடு வச்சுன்னு இருக்குங்க, அதில் எதோ கொஞ்சம் கலந்துருங்க. எங்கெங்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிற பொருட்களோ அந்த பொருளை அந்த தண்ணியை கலந்துருங்க. எப்போ வரைக்கும் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா, அடுத்த பௌர்ணமி வரைக்கும் இந்த தண்ணி யூஸ் பண்ணணும். எப்படி கங்கா தீர்த்தம் வந்து பயன்படுத்துவோமோ அந்த மாதிரி புனித நீர் இது. உங்கள் குலசாமி நினச்சி ப்ரேயர் பண்ணுற பௌர்ணமி பண்ணீங்கன்னா அந்த புண்ணிய ஆன்மாக்கள் வந்து இறங்கிடும். இது எல்லா தெய்வத்துக்கும் பண்ணலாம். சித்தர் வழிபாட்டு முறையும் பொருந்தும், உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாட்டுக்கும் பொருந்தும். பிரதானமாக நம்ம சொல்கிறது குலசாமிக்கு. அந்த ஃபுல் வைப்ரேஷன் இறக்குங்க. நைட்டு ஃபுல்லாக மேலே இருக்கட்டும் மொட்டை மாடியில். விடியகாலம் போயிட்டு எடுத்துன்னு வந்து ஃபில்டர் பண்ணி எங்கெங்கெல்லாம் கலந்து பயன்படுத்தணுமோ அங்கே கலந்து வச்சுருங்க. முக்கியமாக கிணறுகளுக்கு தாராளமாக பாதி தண்ணியை ஊற்றிடுங்க. நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது சுபிட்சமான விஷயங்களாக மாறும். எல்லா இடத்துலையும் அந்த சக்திகள் வந்து நிறைவு இருக்கும். அது கங்கை தேவிக்கு பிரதானமாக நிறைய சக்தி உண்டு. பாவத்தை போக்கக்கூடியது, எல்லாத்தையுமே போக்கக்கூடியது கங்கா பவானி தான். கங்கா ஸ்நானே தனியாக சொல்லுவாங்க. நீங்கள் முதல்ல போனாலும் எங்கே முன்ன கோயிலுக்கு எங்கே போனாலும் முதல்ல தண்ணியை என்ன பண்ணணும், தலையில் தெளிச்சு தான் அதுக்கப்புறம் காலை கழுவணும். கங்காதேவியன்னு சொல்லிட்டோம்மா பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு தலையில் தெளிச்சு தான் அதுக்கப்புறம் போய் காலை கழுவணும். அதனால் கங்கைக்கு அவ்வளோ தன்மை உண்டு. இதில் கூடுதலாக வந்து குலசாமியோட அருள் அதில் இருக்கும்போது அது புனித நீராக மாறிவிடும். நிறைய படத்தில் பார்ப்பீங்க, அந்த பேய்க்கு ஓட்டத்துக்கெல்லாம் கூட தண்ணியை தெளிப்பாங்க. அது நம்ம பார்க்கறதுக்கு விளையாட்டு கிடையாது. ஏன் அந்த தண்ணிக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அது நீங்கள் பிரார்த்தனை பண்ணுற தண்ணி குலசாமியோட அருள் இருக்கும்போது உங்கள் வீட்டில் ஏதாவது உடம்பு சரியில்லைனாலும் 2 சொட்டு அதை கலந்து அவங்களுக்கு தண்ணி கொடுத்து மாத்திரை மருந்துவ மாத்திரையை கொடுத்தீங்கன்னா அது குணமாகும். சீக்கிரமாக குணமாகிற விஷயத்தை குலசாமி கொடுக்கும். அப்போ அது சமையலுக்கு பயன்படுத்திங்களா, அந்த தண்ணியை பயன்படுத்துங்க. அதே மாதிரி கல் வச்சு படைங்க. குலசாமிக்கே பிரம்மமுகூர்த்த டைமில் ஒரு கல் வச்சு படைங்க. சாமி நீங்கள் வரம் கொடுங்க சாமி, அந்த கல்லுப்பு எடுத்து உணவுக்கு பயன்படுத்துங்க. இவ்வளோ விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் உங்ககிட்ட தெரிஞ்சே தெரியாமையே வாழ்வியல் ரீதியாகவே அந்த பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லேயே உங்களுக்கு எல்லா தன்மையும் கொடுத்துட்டான். இன்னொன்று தெரிஞ்சு செய்யும்போது நமக்கு இன்னும் ஆத்மாத்மா இருக்கும். தெரியாதவங்க தயவு செஞ்சு பயன்படுத்திங்க. பௌர்ணமியை மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த தண்ணியை பயன்படுத்தும் போது யூஸ்வலாகவே உங்கள் வீடு முழுக்க அந்த குலசாமியினுடைய அருள் நிறைந்திருக்கும்.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில் இருக்கு.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.